திருப்பதியில மட்டும் இவனுங்க இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பானுங்க, ஆனா tiruchendur ல நிக்க முடியாதோ? இப்படி வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசின விஷயம்தான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ ரீசெண்டா tiruchendur போன பக்தர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆறு மணி நேரமா பக்தர்களை வந்து அடைச்சு வச்சிருக்காங்க. அப்ப அடைக்கப்பட்ட நேரத்துல அந்த சமயத்துல அவங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே கிடைக்கலங்க. உணவு, தண்ணி எதுவும் இல்லாம குழந்தைங்கள்ல இருந்து எல்லா மக்களும் இந்த ஆறு மணி நேரம் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. இதனால வந்து இது சம்பந்தமா அறநிலைத்துறை கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்படி எல்லாம் அடைச்சு வச்சா நாங்க என்னப்பா பண்றது, நாங்க தண்ணி கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், குழந்தைங்கள்லாம் வந்து கூட்டு வந்து இந்த மாதிரிலாம் வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு இது மாதிரி புகார் வந்து கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து பேசும்போது அவர் கேசுவலா என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, திருப்பதிலெல்லாம் போய் இருபத்தி நாலு மணி நேரம் நிக்கிறானுங்க, இங்க இவங்க நிக்க கூடாதா அப்படின்னு இது மாதிரி அமைச்சர் பேசின விஷயம் வந்து மைக்ல தெரியாம ரெக்கார்ட் ஆயிடுச்சுங்க. அந்த ஒரு ஆடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதுக்குதான் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது, அறநிலைத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா? பக்தர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க படுற கஷ்டத்தை புகாரா தானே வந்து சொல்ல முடியும். இதுக்கு அவங்க தகுந்த நடவடிக்கையை வந்து எடுக்கணும். அதை விட்டுட்டு அந்த கோயில நிக்கிறீங்க, இந்த கோயில நிக்க முடியாதோ, அங்க மட்டும் நிக்கிறீங்கன்னு இது மாதிரிலாம் ஒருமையில பேசலாமா? இது ஒரு நல்ல அமைச்சருக்கு அழகா அப்படின்னு இது மாதிரி விமர்சனம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த கண்டிச்சு பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ட்விட்டர்ல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க வந்து tiruchendur ஐ திருப்பதி கூட கம்பேர் பண்றீங்களே, அங்க போய் இருபத்தி நாலு மணி நேரம் பக்தர்கள் நிக்கிறாங்க, இங்க வந்து ஆறு மணி நேரம் கூட நிக்க முடியலன்னு நீங்க கேக்குறீங்களே, திருப்பதியில ஃபாலோ பண்ற எல்லா விஷயத்தையும் நீங்க முத ஃபாலோ பண்றீங்களா? திருப்பதியில இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் நின்னாலும் சரி, அதுக்கப்புறம் பக்தர்கள் நின்னாலும் சரி, அங்க வந்து தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். மக்களை வந்து ஒரு இடத்துல அடைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல தண்ணி கிடைக்கும், உணவு கிடைக்கும், பாத்ரூம் போறதுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்க வந்து மக்களை அடைச்சு வைக்கும் போது அது மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கா? அப்புறம் எதுக்கு நீங்க தேவையில்லாம திருப்பதி கூட கம்பேர் பண்றீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் உண்டியல்ல இருந்து பணத்தை எடுத்து கரெக்டா நீங்க வந்து செலவு பண்றீங்களா? நீங்க எல்லாம் வந்து முறைகேடா வந்து செலவு பண்றீங்க. அப்படி இருக்கும்போது திருப்பதி கூட போய் நீங்க வந்து கம்பேர் பண்ணலாமா? நீங்க வந்து பிரசாதத்திலே காசு அடிக்கிறவங்க, நீங்க எல்லாம் இப்படி பேசலாமா அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா பக்தர்களே வந்து அவங்க சாமி கும்பிட வராங்க அப்படின்னா அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச ஒரு சிறு பகுதி பணத்தை வந்து கடவுளுக்கு காணிக்கையா வந்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த காணிக்கையில கூட நீங்க என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே வந்து பண்றீங்க. இப்படிலாம் இருக்கும்போது நீங்க திருப்பதியை கம்பேர் பண்ணலாமா அப்படின்னு தான் annamalai அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மட்டும் இல்லாம சேகர் பாபு அவர்களை வந்து கடுமையா விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. நீங்க வந்து கோபாலபுர குடும்பத்து கூட கொஞ்சம் வந்து நெருக்கமானவங்க அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் ஆணவத்துல ஆடாதீங்க. ஏன்னா உங்களை விட நிறைய பேரு இதை விட ஆணவத்திலையும் மமதையிலையும் வந்து ஆடி அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி நிலைமை வந்துச்சு அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இதை நீங்களும் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க, இதுதான் உங்களுக்கும் நல்லது அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்கள் sekar babu வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க தமிழக அரசியல்ல பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.